Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலயமா முதல்ல தெரிஞ்சுக்கலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச் மாதத்துடைய 10ஆம் நாள். அதே போல் தமிழ் மாதம் வந்து 11வது மாதமான மாசி மாதத்துடைய மிக முக்கியமான 27வது நாள். மாசி முடியக்கூடிய தருணத்தில் இந்த 27வது நாள் நாளை நாள் கிழமை வந்து ஞாயிற்றுக்கிழமையாக வருது. இந்த 2024 இந்த ஞாயிற்றுக்கிழமை மாசியுடைய 27வது நாள் ஸ்பெஷல் நாளாக விதிக்கப்பட்டிருக்கு. என்ன ஸ்பெஷல் நாள்னு கேட்குறீங்களா? மாசி மாதத்துடைய மகா அமாவாசையானது வருது. மாசி மாதங்கிறது தமிழ் மாதத்தில் கும்ப ராசியில் சூரியன் பயணம் செய்யக்கூடிய மாதம். இந்த மாதத்துடைய சிறப்பே இந்த அமாவாசை மகா சிவராத்திரி தான். மகா சிவராத்திரி மாசி அமாவாசையில் மசான கொலை உள்ளிட்ட சிறப்பு வழிபாடுகள்லாம் இருக்கும். இந்த மாசி அமாவாசை இந்த ஆண்டு 2024 ஞாயிற்றுக்கிழமை வருவது ஒரு கூடுதல் சிறப்பு. இந்த அமாவாசையில் எப்படி விரதம் இருந்தால் முழு பலன் கிடைக்கும், இந்த அமாவாசையில் செய்ய வேண்டிய சில முக்கிய பரிகாரங்களும் இருக்குது. அதெல்லாம் தான் இந்த வீடியோவில் இப்போ நாம் பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்து சாஸ்திரங்கள் படி மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசை சிறப்பானது என்றாலும் மாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்கு தனி சிறப்பு வந்து இருக்குங்க. மாசி மாதமே சிறப்பானது என்று சொல்லலாம். இந்த மாதத்தில் செய்யப்படக்கூடிய வழிபாடுகளும் தானங்களும் மற்ற மாதங்களை செய்கிறத காட்டிலும் 2 மடங்கு நன்மைகளை கொடுக்கக்கூடியது என புராணங்கள்லே வந்து கூறப்பட்டிருக்கு. குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமெனில் பிற மாதங்களில் வரக்கூடிய அமாவாசை என்று மட்டும்தான் முன்னோர் தர்ப்பணம் செய்வாங்க. ஆனால் மாசியில் பௌர்ணமி என்று கூட முன்னோர்களுக்கு தர்ப்பணம் வழங்குவது புண்ணியம் தரும். அப்போ இந்த மாசியில் வரக்கூடிய அமாவாசை எந்த அளவுக்கு சிறப்பானது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த ஆண்டு மாசி மாத அமாவாசையானது மார்ச் 10ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருது. ஸோ மார்ச் 10ஆம் தேதி காலையில் ஸ்டார்ட் ஆகி மார்ச் 11ஆம் தேதி வரைக்குமே அமாவாசை திதியானது இருக்குது. பின்னர் தான் பிரதம திதியானது உருவாகுது. ஸோ இந்த மார்ச் மாதம் 10ஆம் தேதி அமாவாசை நாம் கணக்கிட்டு நாம் அமாவாசை வழிபாடு இந்த ஒரு நாளில் நாம் செய்யலாம். அதாவது இந்த நாளில் விரதம் இருந்து வழிபாடு வந்து செய்யலாம். ஸோ மாசி அமாவாசை அன்று அதிகாலையில் எழுந்து ஃபஸ்ட்டு தூய்மையான நீரால் நீராடணும். அதுக்கப்புறம் முன்னோர்களை நினைத்து விரதத்தை தொடங்க வேண்டும். வீட்டில் இல்லாமல் கோயில், ஆறு, குளங்களில் புனித நீராடினால் நற்பலன்கள் கிடைக்கும். இல்லைங்கிற பட்சத்தில் வீட்டில் நீராடலாம். முன்னோருக்கு கோயில், குளம், ஆற்றங்கரை, கடற்கரையில் தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்கிறது எக்ஸ்ட்ரா சிறப்பான பலனை கொடுக்கும். அதனால் சொன்ன அனைத்து சடங்குகளையும் காலையில் நிறைவு செய்த பின்னர் அந்தணர்களுக்கு அரிசி, காய்கறி, வஸ்திரத்தை வந்து நீங்கள் கொண்டு போனதை அப்படியே நீங்கள் வீட்டுக்கு எடுக்காமல் அவங்களுக்கு தானமாக கொடுக்க வேண்டும். பித்திருக்களுக்காக கருதப்படக்கூடிய இந்த தானம் மிகச்சிறந்த தானம். அதனால் இதை காலையில் பண்ணிடணும். அதுக்கப்புறம் பித்திருக்களாக கருதப்படக்கூடிய காகத்திற்கு மதிய வேளையில் உணவு வந்து கொடுக்கணும். அதுக்கப்புறம் தான் நாம் உணவே நாளை நாள் சாப்பிட வேண்டும். யாரேனும் ஒருவருக்காவது நாளை நாள் அன்னதானம் செய்ய வேண்டும். வீட்டில் மாலை வேளையில் விளக்கேற்றி முன்னோரை நினைத்து திரும்ப வழிபாடு செய்ய வேண்டும். அது மட்டும் இல்லாமல் தொழில் செய்யக்கூடிய நபர்கள் மாசி அமாவாசை நாளில் கண் திருஷ்டியை கழிப்பதற்கு பூசணிக்காயை வாங்கி உரிய நேரத்தில் பொல்லாத கண் திருஷ்டி கழித்து உடைத்தால் நல்லது. ஸோ நாளை நாள் திருஷ்டி கழிக்கிறதாக இருந்தாலும் கழிக்கலாம். இப்படி நாளை நாள் விரதம் இருக்கிறதுனால உங்களுக்கு நிறைய பலன் கிடைக்கும். பித்ரு வழிபாட்டிற்கு ஏற்ற மாசி அமாவாசையில் விரதம் இருந்து இப்போ நான் சொன்னது போல் முன்னோர் நாளை நாள் வழிபட்டால் அவர்களுடைய ஆன்மா நற்கதி அடையும். உங்களுக்கு ஆசி வழங்கி முன்னோர்கள் வந்து வாழ்த்துவாங்க. குடும்ப உறுப்பினர்களுக்கு உள்ள கிரகதோஷங்கள், திருமண தடை, உடல்நல கோளாறு இது எல்லாமே வந்து விலகிவிடும். மெயினாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். தொழில் வியாபாரம் விருத்தி அடையாமல் இருக்கிறவங்களுக்கு விருத்தி அடையும். மாசி அமாவாசையான நாளை நாள் ஒரு பிடி அன்னமாவது தானம் கொடுத்தால் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் பித்துக்களை திருப்தி செய்த பலன்கள் பெறலாம் என்பது விஷ்ணு புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தானம் கொடுக்கறதுக்கு மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக தானம் வந்து கொடுங்க. ஸோ நாளைய இந்த முக்கியமான நாளில் இந்த மாதிரி விரதங்கள் இருந்தால் இந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும். இதை தவிர நாளைய இந்த மாசி அமாவாசையில் பரிகாரங்கள் செய்கிறது ரொம்ப விசேஷங்க. உங்களுடைய தீய சக்தி வீட்டில் இருக்கிறதுலேருந்து விடுபட இந்த பரிகாரங்கள் வந்து நாளை நாள் செய்யலாம். வாங்க அதெல்லாம் என்னங்கிறத இப்போ பார்க்கலாம். அமாவாசை மாசி மாதம் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இந்துக்களால் சொல்லப்படுகிறது. மேலும் மாசி அமாவாசையில் சிவனை வழிபாடு செய்தால் உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ராகு தோஷங்கள் நீங்கு என்பது நம்பிக்கையாகவும் சொல்லப்படுது. ஜாதகத்தில் ராகு தோசை இருந்தால் சுபகாரியங்கள் செய்ய முடியாது. ராகு தோசை இருந்தால் இந்த ஞாயிற்றுக்கிழமை அமாவாசையான நாளை நாள் தீய சக்திகள் ஆற்றல் அதிகமாக இருக்கும். இதனால் நல்ல காரியங்கள் உங்களால் செய்ய முடியாது. சரி வாங்க, உங்களுடைய ராகுதோஷத்திலிருந்து விடுபட நாளைய இந்த ஞாயிற்றுக்கிழமை அமாவாசையில் என்ன மாதிரி வழிபாடு செய்யக்கூடிய முறைகள் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது தானம் செய்யக்கூடிய முறைகளை பார்க்கலாம். ஸோ ராகுதோஷம் இருக்கிறவங்க, உங்களுக்கு நிறைய சுபகாரிய தடை இருக்கிறவங்களாம் இந்த பரிகாரத்தை நாளை நாள் செய்திடுங்க. வாங்க என்னங்கிறத இப்போ பார்க்கலாம். அமாவாசையான நாளை நாள் ராகு சோஸ்திரத்தை வந்து சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய ராகுக்கு முன்னாடி பாராயணம் செய்ய வேண்டும். இப்படி நாளை நாள் நீங்கள் செய்கிறதுனால எதிர்மறை விளைவுகள் உங்களுக்கு கட்டுக்குள் வரும். ராகுவால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், ராகுவால் ஏற்படக்கூடிய தடைகளை சமாளிப்பதற்கு ராகு சோஸ்திரம் நாளை நாள் பாராயணம் செய்ய வேண்டும். கட்டாயம் இதை நாளை நாள் ராகு தோசை இருக்கிறவங்க செய்தீங்கன்னா கூடிய விரைவில் உங்களுக்கு தோஷம் நீங்கி உங்களுக்கான சுப நிகழ்ச்சிகள் இனிதே நடைபெறும். அதுக்கப்புறம் நாளைய ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை என்று அரச மரத்தடி பக்கத்தில் இருந்ததுன்னா அங்கே போய் கடுகு எண்ணெய் வந்து நாட்டு மருந்து கடையில் விற்கும். அந்த எண்ணெயை வாங்கி அதில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வரணும். அப்படி செய்தாலும் உங்களுக்கு ராகுவால் ஏற்படக்கூடிய பயங்கரமான தோஷங்கள் வந்து நீங்கும். அதே போல் நாளைய இந்த ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை என்று அதே அரச மரத்தடியில் கிராம்புகளை வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். ஒரு 11 எண்ணிக்கையில் கிராம்புகளை எடுத்துகிட்டு போய் அந்த கிராம்புகளை அப்படியே நாம் தெய்வத்துக்கு படைக்கிற மாதிரி அந்த அரச மரத்தில் வைத்து வழிபாடு செய்து வரக்கூடிய பட்சத்தில் ராகுவால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் வந்து நீங்கும். அதே போல் நாளைய இந்த ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை என்று கருப்பு நாய்கள் உங்களுடைய தெருகளில் தென்பட்டால் அந்த நாய்களுக்கு ரொட்டி வழங்க வேண்டும், அதாவது சப்பாத்தி வழங்க வேண்டும். இப்படி நாளை நாள் செய்கிறதுனால ராகு தோஷம் நீங்கும், செல்வம் செழிக்கும். ராகு தோஷம் இருக்கிறதுனால செல்வம் தடைப்பட்டுட்டு இருக்கிறவங்க, தொழிலில் தடையை அனுபவிச்சுட்டு இருக்கிறவங்க, தொழிலில் தடையை எல்லாத்தையுமே நிவர்த்தி செய்வதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்னென்னா, ரொட்டியை உங்கள் கையால் செய்து அதை நாளை நாள் கருப்பு நாய்களுக்கு வழங்க வேண்டும். அப்படி செய்தால் செல்வம் செழிக்கும் என்று சொல்லப்படுது. அதுக்கப்புறமா நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஏழை குழந்தைகளுக்கு அன்னதானம் வந்து கொடுக்கணுங்க. ஏழை குழந்தைகளுக்கு மனதார நாளை நாள் சாப்பாடு வந்து கொடுக்கணுங்க. அது காலையோ மாலையோ, அப்படி இல்லைனா இரவோ, அப்படி இல்லைனா மதியமோ, ஏதாவது ஒரு வேளை அவங்களுடைய மனசுக்கு பிடிச்ச உணவு அவங்களுக்கு திருப்தி படுற வகையில், அவங்களுடைய மனசும் வாயும் நிறையிற வகையில் அன்னதானம் வந்து கொடுக்கணுங்க. அப்படி கொடுக்கக்கூடிய பட்சத்தில் ராகுவால் திருமணம் வந்து வந்துக்கிட்டே இருந்து தடைப்பட்டுக்கிட்டே இருந்ததுன்னா உடனடியாக திருமண தடை நீங்கி திருமண வரன் கூடி வரும். ஸோ திருமணம் வந்து அமையாமல் கஷ்டப்படுறவங்க நாளை நாள் செய்ய வேண்டிய பரிகாரம் இதுதாங்க. இந்த ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை என்று இந்த 5 பரிகாரங்கள் செய்யக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகி உங்களுக்கு நடக்க வேண்டிய நல்ல காரியங்கள்லாம் நடக்க ஆரம்பிக்கும். நல்ல காரியங்களுக்கு தடை போடக்கூடிய ராகுவே வந்து இனி உங்களுக்கு தடை போடாமல் எல்லாத்தையுமே வெற்றி அடைய செய்வார். அதனால் நம்பிக்கை இருக்கக்கூடிய பட்சத்தில் நாளை நாள் இந்த மாதிரியான சில தாந்திரிக பரிகாரங்களும் செய்திடுங்க. அமாவாசைங்கிறது நிறைய பேர் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், முன்னோர்களுக்கு விரதம் இருக்கிறது மட்டும்தான் நாம் நினைக்கிறோம். ஆனால் முன்னோர்களுக்கு விரதம் இருக்கிறது போலவே இது போல் பரிகாரங்கள் செய்கிறதுக்கு உகந்த நாள்னு பார்த்தா இதுவும் வந்து சொல்லலாங்க.
அதாவது இந்த நாளை வந்து சொல்லலாங்க. ஸோ நாளை நாளை மிஸ் பண்ண மாட்டீங்கன்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக நாளை நாளில் வந்து பரிகாரங்கள் செய்து பலனடைங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து அவங்களும் இதை செய்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கண்டிப்பாக வீடியோ வந்து பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பரிகாரங்களை செய்து ராகுவால் ஏற்படக்கூடிய தோஷங்கள்லேருந்து தப்பித்து கொள்ளட்டும். தெரிந்தோ தெரியாமலேயோ நீங்கள் இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணும்போது அது உங்களுக்கு ஒரு புண்ணியமாக கூட அமையலாம். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.